நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. சான்றிதழ் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னுரிமை சான்றிதழ் மற்றும் முன்னுரிமை பிரிவை சார்ந்தவர்களுக்கு மினிமம் குவாலிஃபைங் மார்க் பிரகாரம் உங்களுக்கு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கான லிங்க் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணிவிட்டு, அதாவது தயவுசெய்து மொபைலில் பண்ணாதீங்க, உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிரும். சரிங்களா? அதே மாதிரி டேப்லேயும் பண்ணாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு கம்ப்யூட்டரில் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா லேப்டாப்பில் பண்ணுங்கள். பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சர்வர் வந்து ரொம்ப பிஸி. நீங்கள் உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ப்ரௌசிங் சென்டரில் போய் பதிஞ்சிருப்பீங்க. அப்போ அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு சில இடங்கள்ல வந்து உங்களுக்கு எழுதி கொடுத்துருக்க மாட்டாங்க. சரியா? அப்போ நீங்கள் வந்து ஃபார்கெட் பாஸ்வேர்டு கொடுத்து தான் என்ன செய்ய முடியும், நீங்கள் வந்து ஆக்டிவேஷன் பண்ணி தான் பண்ண முடியும். அந்த மாதிரி நபர்களுக்கு வந்து நாங்கள் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா நாங்கள் முத முதல்ல இது அப்ளை பண்ணும்போது நிறைய வீடியோ போட்டிருந்தோம், எங்கிட்ட அப்ளை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நாங்கள் சொல்லியிருந்தோம். நிறைய பேர் அதெல்லாம் கேட்குறதே கிடையாது. இவர் என்ன சொல்ல நம்ம என்ன கேட்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் இருப்பீங்க. அதனால் நாங்கள் அந்த பண்ண முடியாது. எங்களுக்கு முறைப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூசர் நேம், அதாவது உங்கள் மெயில் அட்ரஸும் உங்கள் பாஸ்வேர்டு இது எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான், லாகின் ஆனால் மட்டும்தான் நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ண முடியும். இந்த கடைசி நேரத்தில் வந்து கொடுத்துட்டு எங்களுக்கு அப்லோட் பண்ணுங்க சார்னா நாங்கள் பண்ண மாட்டோம். சரிங்களா? அதனால் இப்போ நான் சிலருக்கு இப்போ தான் நம்ம வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க, முத முதல்ல தான் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூசர் நேம் எல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா லாகின் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். இப்போ வந்து உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுக்கான பேஜும் வந்துடும். உங்களுக்கு அந்த பேஜும் வந்துடும். இப்போ வந்து சர்வர் வந்து ரொம்ப பிஸி அப்படிங்கிறனால இந்த மாதிரி ஆப்ஷன் தான் காமிக்கும். திரும்ப திரும்ப ஓப்பன் பண்ணி பார்க்காதீங்க, உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து லாக் ஆயிரும். சரிங்களா? திரும்ப திரும்ப அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து என்ன செய்யும், லாக் ஆயிரும். அதனால சார் உங்களுக்கு சிரமம் ஆயிரும். அதனால் நீங்கள் ஒரு டைம் பண்ணுறீங்க அப்படின்னா ஓப்பன் ஆகலைன்னா விட்டுருங்க. அதுக்கடுத்து சர்வர் சரியானபடி ஆப்ரேட் பண்ணுங்கள். பகல் வேளையில் பார்த்தீங்க அப்படின்னா மதியம் இரண்டு மணிலேருந்து மூணு மணிக்கு வந்து இந்த சர்வர் வந்து நல்லா வேலை செய்யும். அப்போ அப்லோட் பண்ணுங்கள். தயவுசெய்து காலையில் பத்து மணிலேருந்து பன்னிரெண்டு ஒரு மணி வரையெல்லாம் அப்லோட் பண்ணாதீங்க. சரிங்களா? கரெக்டான டைம் வந்து பார்த்தீங்கன்னா மதியம் இரண்டு டு மூணு மணி தான் கரெக்டான டைம். அந்த டயத்தில் ஈவினிங், அதாவது மூ ஒரு மூணு மணி வரையா கூட உங்களுக்கு சரியான டைம்.
அந்த டயத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிடுங்க. அதுவும் நாளைக்கு அப்லோட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு நாளை அன்னைக்கும் அப்ளை பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து அப்லோட் பண்ணாதீங்க. ஏன்னா இன்றைக்கி நிறையா அப்டேஷன் உள்ளே கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால உங்கள் இது சரியாக வந்து ஒர்க் ஆகாமல் ஸ்டக் ஆகி நின்றோம். அதனால் ஃபெயில்டு ஆப்ஷனில் போயிடும். அதனால் இன்றைக்கி வந்து ஓப்பன் பண்ணாதீங்க. இன்றைக்கி பண்ணவும் வேண்டாம், எதுவும் பண்ணாதீங்க இன்றைக்கி. நாளைக்கு வந்து அப்லோட் பண்ணுங்கள். நாளைக்கு நீங்கள் அப்லோட் பண்ணுற டைம் வந்து மதியம் ரெண்டு டு மூணு அந்த டயத்தில் வந்து போய் அப்லோட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ் ஆயிரும். இந்த ஒரு வேலையை தான் சார் நம்பியிருக்கேன், வேறு வாய்ப்பு இல்லை சார் அப்படிங்கிறவங்க நம்மள்ட்ட வந்து அப்லோட் பண்ணுங்கள். அது நாங்கள் சொன்ன ப்ரொசீஜர் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அப்லோட் பண்ணுவோம். சரிங்களா? ஆமாம், அப்லோட் பண்ணுவோம். இப்போ எல்லாருக்கெல்லாம் அவ்வளோ பேருக்கெல்லாம் அப்லோட் பண்ண முடியாது. அதனால் இந்த வாழ இந்த வாய்ப்பு இதை விட்டால் வாய்ப்பு இல்லை சார் அப்படிங்கிற மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ணால் நாங்கள் கால் எடுக்க மாட்டோம். உங்களுக்கு நாங்கள் அப்லோட் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் கிளாஸு உங்களுக்கு நடத்துகிறோம். அதுலேயும் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு ஃப்ரீயாகவே நாங்கள் நடத்தி கொடுக்குறோம். நீங்கள் வெளியில் போயிட்டு வேறு இடத்துல போயிட்டு ரெண்டாயிரரூபா ஃபீஸ் கட்டி அப்படிலாம் ஏமாறாதீங்க. கூடிய விரைவில் ஜூனியர் ஃபெலிப்பில் கிட்டத்தட்ட அறநூறு பேர் செலக்ட் ஆகிருக்கிறாங்க. அவங்க ஒவ்வொரு நபரும் கூடிய விரைவில் வந்து வீடியோவில் வந்து பேசுவாங்க. நீங்கள் இவ்வளோ நாள் எவ்வளோ முட்டாளாக இருந்திருக்கீங்க அப்படிங்கிறது கோச்சுக்கிறாங்க. உண்மையை தான் சொல்கிறேன். நாங்கள் அவ்வளோ தூரம் உங்களுக்கு இந்த கிளாஸுக்கு ஆப்ஷன்லாம் நிறைய பேர் கொடுத்துருந்தோம். நிறைய பேர் அந்த வாய்ப்பெல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்க. சரிங்களா? அதனால் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வீடியோ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்க ஒவ்வொரு நபரும் வந்து பேசுவாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏர்னிங் பாயிண்டில் நாங்கள் இந்த யூடியூப் சேனலை வந்து நாங்கள் இது பண்ணலை, சேவை மனப்பான்மையில தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வேலை வாய்ப்பும் வந்து அட்டன் பண்ணுங்கள். நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா தக்ஷின் பாரத் நிறைய பேர் போய் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கூட்டமே இல்லாத இடம். ஒரு ஐம்பத்தஞ்சு வேஸ்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேரை கூப்பிட்டுருக்காங்க. நிறைய பேர் செலக்ட் ஆகி ஒரு வேலைக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி அது மாதிரி வருமான வரி தீர்ப்பாயம் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்ற ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கும் வந்து ஜாயின் பண்ண பாருங்கள். அப்லோட் அப்ளிகேஷன் அப்லோட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ண பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கும் நாங்கள் ஃப்ரீ கிளாஸ் வந்து எடுக்கிறோம். அங்கங்கே ஃபீஸை கட்டி ஏமாறாதீங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.